வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சின்ன சாதனம், அது எப்படி பிரபஞ்சத்தோட அடிப்படை இயக்கத்தையும் நம்ம பண்டைய அறிவையும் இணைக்க முடியும்னு ஒரு தியரி சொல்லுது. வாங்க, அந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவாக அலசுவோம்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு சாதாரண பாட்டில வச்சு பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே நிரூபிக்க முடியுமா? என்ன சொல்றீங்க? முடியுமா முடியாதா? ஆனா நம்ம கிட்ட இருக்கிற இந்த சோர்ஸ் மெட்டீரியல் என்ன சொல்லுதுன்னா, நிச்சயமா முடியும்னு அடிச்சு சொல்லுது.
அதாவது இந்த விஷயம் ஏதோ பெரிய பெரிய சயின்டிஸ்ட் தலைய சுத்தி புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸான தியரி இல்லையாம். ரொம்ப சிம்பிளான, நம்மளாலேயே செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. இத்தனை நாளா நம்ம கண்ணுல படாம போயிடுச்சு, அவ்வளவுதான் விஷயம்னு சொல்லுது இந்த ஆதாரம். அப்போ இதை எப்படி நிரூபிக்கிறாங்க? அதுக்கு அவங்க சொல்ற வழிதான் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சிம்பிளான ஒரு DIY device, அதை வச்சுதான் இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்றாங்க. சரி, அந்த டிவைஸ் செய்ய என்னெல்லாம் வேணும்னு பாப்போமா? பாத்தீங்கன்னா ஒரு பழைய 3 ml medical பாட்டில், அதுக்கு ரப்பர் மூடி இருக்கணும். அப்புறம் ஒரு மல்டிமீட்டர், ஒரு பச்சை இல்லனா வெள்ளை LED bulb, ஒரு குண்டூசி அளவுக்கு மெலிசான காப்பர் இல்லனா ஜிங்க் வயர் ஒரு 6 சென்டிமீட்டர் நீளத்துக்கு. கடைசியா டிஸ்டில்ட் வாட்டர் இல்லனா RO water. இவ்வளவுதான். எல்லாமே ரொம்ப ஈஸியா கிடைக்கிற பொருள் தான் இல்லையா? சரி, பொருள்லாம் ரெடி. இப்போ இதை எப்படி அசம்பிள் பண்றதுன்னு பாப்போம். முதல்ல அந்த 3 ml பாட்டிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த 6 சென்டிமீட்டர் கம்பியை வெட்டி ரப்பர் மூடியோட நடுவுல நல்ல டைட்டா சொருகணும். கம்பி வந்து மூடிக்கு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெளியே நீட்டிட்டு இருக்கணும். அவ்வளவுதான். பாட்டில தண்ணியை நிரப்பி இந்த மூடியை வச்சு மூடிட்டா நம்ம டிவைஸ் ரெடி. ஓகே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இந்த டிவைஸ் ஒரு ஜெனரேட்டரோ இல்ல பேட்டரியோ கிடையாது. அதாவது இத வச்சு கரண்ட் தயாரிச்சு ஒரு பல்பை எரிய வைக்கிறது நோக்கம் இல்ல. பின்ன எதுக்கு இது? பிரபஞ்சம் சுத்துது இல்லையா, அந்த செயலை, அந்த ஆக்ஷனை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த டிவைஸ்னு இந்த சோர்ஸ் தெளிவா சொல்லுது.
சரி, இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தாண்டி இதுக்கு பின்னாடி இருக்கிற தியரி என்னன்னு பார்ப்போம். இது வெறும் ஒரு சின்ன கருவி மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய தத்துவத்தோட ஆரம்பம்.
சரி, இந்த தத்துவத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒரு சின்ன அடிப்படை விஷயத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அது என்னன்னா புள்ளி. அந்த புள்ளியில இருந்து தான் அடுத்த கான்செப்ட் வருது. புள்ளி விரிவடைஞ்சு ஒரு வட்டமாகுது.
முதல்ல புள்ளி, அப்புறம் வட்டம். இப்போ அந்த வட்டத்தோட செயல்பாடு, அதோட விளைவு, அது ஒரு நேர்கோடா வெளிப்படுது.
அப்போ புள்ளி, வட்டம், நேர்கோடு, இந்த மூணும் சேர்ந்ததுதான் இந்த தத்துவம். இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படையே. நம்ம முதல்ல பார்த்த அந்த சின்ன சோதனை இருக்கே, அது இந்த பெரிய உண்மையை நிரூபிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒண்ணுதான்.
சரி, இந்த தத்துவம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதான் கதையில ஒரு செம்ம ட்விஸ்ட் வருது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மொத்த பிரபஞ்ச ரகசியமும் வேற எங்கேயும் இல்ல, நம்ம தமிழ் மொழியிலேயே ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுது. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
அதுவும் குறிப்பா ஒரு வார்த்தையில, அணு. ஆமா, ஆட்டமுக்கு நம்ம சொல்ற அந்த அணுங்கிற வார்த்தை தான்.
இப்ப பாருங்க, இதுதான் அந்த வாதத்தோட முக்கியமான புள்ளி. அணுங்கிற வார்த்தையோட முத எழுத்து அ. அந்த ஆ எழுத்துல இருக்கிற மூணு வட்ட வடிவங்களும் ஒரு அணுவுக்குள்ள இருக்கிற புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இந்த மூணையும் குறிக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதாவது ஒரு வார்த்தையோட எழுத்து வடிவமே அதோட அறிவியல் விளக்கத்தை கொடுக்குது.
இதுக்கே நம்ம ஆச்சரியப்பட்டா எப்படி? இதோட சேர்த்து அந்த ஆதாரம் இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு உலகத்துல வேற எந்த மொழியிலையும் கிடையாது, தமிழ்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு.
ஓகே, இப்போ இந்த அறிவியல் மொழி ஆராய்ச்சி எல்லாம் வெறும் ஒரு தியரியோட நிக்கல. இது ஒரு கட்டத்துல ஒரு கடுமையான சமூக விமர்சனமா மாறுது.
இந்த ஆதாரம் சில சமூகங்களை ஒப்பிட்டு பாக்குது. ஒரு பக்கம் ஜெர்மானியர்கள், ஜப்பானியர்கள், ஹங்கேனியர்கள் மாதிரி சுதந்திரமா சிந்திக்கிறவங்கள ஒரு மாடலா வச்சுக்குது. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ்காரர்கள், சினிமா கூத்தாடிகள், அரசியல்வாதிகள்னு சில சீரழிக்கும் தாக்கங்களால நம்ம சமூகம் பாதிக்கப்பட்டுடுச்சுன்னு ஒரு ஒப்பீட முன்வைக்குது.
அப்போ இதோட அர்த்தம் என்ன? இந்த ஆதாரத்தோட பார்வைப்படி கிட்டத்தட்ட 2000 வருஷம் சோம்பல், தேவையில்லாத விஷயங்கள்ல கவனம் சிதறினது, நம்ம பண்டைய அறிவை விட்டு விலகி போனது, இது எல்லாம் தான் தற்போதைய நிலைக்கு காரணம்னு சொல்லப்படுது. நாம இழந்த ஒரு பெரிய அறிவியல் தத்துவ பாரம்பரியத்தை திரும்பவும் தேடணும்னு சொல்ற மாதிரி இருக்கு இது.
ஆக இந்த முழு விளக்கமும் கடைசியா நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்மளோட பண்டைய மொழிகள்லையும் மரபுகள்லையும் இது மாதிரி இன்னும் எத்தனை ரகசியங்கள் யாருக்கும் தெரியாம பொதிஞ்சு கிடக்குதோ யோசிச்சு பாருங்க.